இன்றைய சிந்தனைக்காக அமுதா ஒரு அருமையான கதை, அப்பாவும் மகனுக்கும் நடக்கக்கூடிய சில விஷயங்களை பார்க்கலாம். அப்பாவுக்கு வந்து வயசாயிடுது. நடக்கும்போது அவர் என்ன செய்கிறாரு, செவரோரம் அப்படி கையை வச்சு தாங்கலாம் நடந்து போகிறாரு. அப்போ அவர் எப்படி நடந்து போகிறாப்புல அந்த கை செவத்தில் பிடிக்கிறனால அங்கே அச்சு விழுகுது. அதை பார்த்து அந்த பையனோட அவரோட மகனோட மனைவி என்ன பண்ணுறா, இங்கே பாருங்கள் இவர் என்ன பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக வந்து அவங்க பையன்கிட்ட மனைவி சொல்கிறா. உடனே அவரும் என்ன பண்ணுறாரு, ஏன்னா ஒரு நாள் வந்து அவங்க அப்பாவுக்கு தலைவலி இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணுறாரு, தலையில் எண்ணெய் ஊற்றி மசாஜ் பண்ணி விட்டதுனால எப்படினாலும் ஆயில் இருக்கும் இல்லையா. ஸோ அப்போ அந்த ஆயில் இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, ஆட்டோமேட்டிக்காக செவத்தை பிடிச்சி தான் நடக்கணும், வழுக்கி விழுந்துடக்கூடாது இல்லையா. ஸோ அப்படி நடக்கும்போது அந்த எண்ணெய் கரை அதெல்லாம் பட ஆரம்பிக்குதா. இதை பார்த்து வந்து அவங்களோட மனைவி என்ன பண்ணுறாரு, பையன்கிட்ட கத்துறாப்புல. இது கத்துனவுடனே பையனுக்கு இது புரிஞ்சிருக்கும், ஏன்னா பையன் தானே மசாஜ் பண்ணுறான், அவனும் சேர்ந்து வந்து கத்துறான், சுவரை தொடாத அப்படின்னு சொல்லி முரட்டுத்தனமாக பேசுகிறான் அவர். ஆனால் அவன் இப்படி பேசும்போது அவங்க அப்பா வருத்தப்படுறதும் அவனுக்கு தெரியுது. நான் ஏன் இப்படி கடிஞ்சிக்கிட்டேன்னு சொல்லி அவனோட நடத்தையில் அவனுக்கே வந்து வெக்கப்படுறான். இது வந்து நான் கோபப்பட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே அவனுக்குள்ளே ஒரு வருத்தம் இருக்குது. அப்பா நடக்கும்போது சுவரை பிடித்து நிறுத்தா நிறு நிறுத்திட்டு ஒரு நாள் கீழே விழுந்துடுறாரு. படுத்த படுக்கையாகி கொஞ்ச நேரத்தில் அவர் வந்து அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிடுறாரு. நான் அப்போ தான் அந்த பையனுக்கு தன்னோட இதயத்தில் இருக்க குற்ற உணர்வை வந்து உணர்றான். அவரோட வெளிப்பாடுகளை ஒருபோதும் வந்து மறக்க முடியல. அதன் பிறகு அவர் அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் அந்த பையனால் அவனை மன்னிக்கவே முடியல. சிறிது நேரம் கழித்து அவங்க வீட்டுக்கு வந்து சிறிது நா நாட்கள் கழித்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டுக்கு வந்து பெயிண்டிங் பண்ண வர்றாங்க. ஓவியங்களை வரைகிறதுக்கு முன்னாடி தாத்தாவை வணங்குற அவரோட பையன் அப்பாவோட கை நே கைரேகையை சுத்தம் செய்ய ஓவியர்களை அனுமதிக்கலை. ஏன்னா அந்த பகுதிகளில் வண்ணம் தீட்டுறாங்க. ஓவியர்கள் வந்து ரொம்ப நல்லவங்களாகவும் புதுமையான டெக்னிக்கில் அவங்க ஓவியம் பண்ணுறாங்க. என்னோட அப்பாவோட கைரேகைகளை நாங்கள் அகற்றவே மாட்டோம், மாறாக இந்த அடையாளங்களை சுற்றி அழகான வட்டத்தை வரைஞ்சி தனித்துவமான வடிவம வடிவமைப்பை வந்து உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பசங்க, அவரோட பசங்க. அதாவது அப்பா இறந்துடுறாரு, அவரோட பையன் இருக்காங்களே அந்த பையனோட பசங்க. அதன் பிறகு அவங்க வீட்டில் வந்து அந்த பெயிண்டிங்லாம் ப வரைஞ்சி தனித்துவமான வடிவமைப்பெல்லாம் பண்ணிடுறாங்க. காலப்போக்கில் இந்த பையனுக்கும் வயசாகுது. இப்போ வந்து வயசானவுடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, நடக்கும்போது சுவரோட ஆதரவு தேவைப்படுது. ஒரு நாள் நடக்கும்போது என்ன ஆகுது, அப்பாவோட அப்பா கிட்ட சொன்ன வார்த்தை வந்து நினைவுக்கு வருது. ஆதரவு இல்லாமல் நடக்க முயற்சி பண்ணுறாப்புல. இதை பார்த்து அவரோட மகன் என்ன பண்ணுறான்னா வேகமாக ஓடி வந்து நடந்து செல்லும்போது செவத்தை தாங்கி பிடிச்சி நடந்து போங்கப்பா அப்படின்னு சொல்கிறான். நான் ஆதர ஆதரவு இல்லாமல் விழுந்து விடுவேனோ அப்படின்ற கவலையை வந்து வெளிப்படுத்துகிறான். என் மகன் என்னை பிடித்திருப்பதை நான் உணர்றேன். என் பேர மகள் உடனே முன் வந்து அன்புடன் ஆதரவாக அவரோட தோளில் கை வச்சு என்னிடம் கேட்டால் நான் கிட்டத்தட்ட அழ ஆரம்பித்தேன். ஏன்னா இவன் இந்த பையன் என்ன பண்ணான் அவங்க அப்பா கிட்ட, இவனோட மகனோ இவரோட மகனோ அந்த பேர பிள்ளையோ இவர்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, இந்த சூழ்நிலையில் அவருக்கு தான் நடந்துக்கிட்ட விதத்தை நினச்சி அழுக வருது. என் தந்தைக்கு நான் அப்பயே செஞ்சிருந்தா அவர் நீண்ட காலம் வாழ்ந்திருப்பார். என் பேரை என்னை அழைச்சி சென்று சோஃபாவில் உட்கார வைக்கிறான். பிறகு எனக்கு காட்ட தன்னோட ஓவிய புத்தகத்தை அந்த பேரை பொண்ணு எடுத்து காட்டுறா. அவள் வரைஞ்ச ஓவியத்தை வந்து ஆசிரியர் பாராட்டி சிறப்பான கருத்துக்களை எழுதியிருக்காரு. ஓவியம் சுவர்களில் என் தந்தையின் கைரேகை அப்படின்னு சொல்லி இருக்கு. அதுக்கு அவரோட கருத்து என்ன கொடுத்துருக்காருன்னா, ஒவ்வொரு குழந்தையும் அதே மாதிரி பெரியவங்களை நேசிக்கணும். நான் என்னோட அறைக்கு திரும்பி வந்து இனி இனி இல்ல தந்தையிடம் அவங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழ ஆரம்பிக்கிறான். நாமும் காலப்போக்கில் முதுமை அடைகிறோம். நாம் பெரியவங்களை கவனிப்போம், நம்மளோட குழந்தைங்களுக்கு அதையே கற்றுக் கொடுப்போம். ஏன்னா நம்ம என்ன செய்கிறோமோ அதை குழந்தைங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம பெரியவங்களை நல்லா கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களும் கவனிச்சுப்பாங்க. ஏன்னா நாளைக்கு நமக்குமே வயசாகும். இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல இளமையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதுமையில் இருக்கிறவங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கிறாம நம்ம கோவப்படுறோம் பாருங்கள். நாளைக்கு அந்த நிலைக்கு நம்ம வரும்போது கண்டிப்பாக அந்த நேரத்தில் மனம் வருந்துவதை விட இது வந்து நாள் கணக்கில் தான் திருந்தணும்னு அவசியம் கிடையாது. நம்மக்கிட்ட தப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனே திருத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை பெற்றவங்க கிட்ட அவங்களோட மனசை நம்ம வேதனைப்படுத்தவும் தேவையில்லை, அவங்க நம்மளுக்கு பாரமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விடவும் தேவையில்லை. ஏன்னா ஒரே ஒரு வாழ்க்கை, இருக்கிற வாழ்க்கையில் எல்லாரும் சேர்ந்து குடும்பமாக இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சுக்கிட்டு அந்த வாழ்க்கையை விட்டுட்டு சில வீடுகள்லாம் தனியாக இருக்கிறத நான் பார்க்குறேன். அதெல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த கதையை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இன்றைய சிந்தனைக்காக நன்றி.